அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈஷா அறக்கட்டளை சார்பில் இக்கரை போளுவாம்பட்டி கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள மின் தகன மேடையை நேரில் ஆய்வு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நேரில் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கோவை ஈஷா அறக்கட்டளை சார்பில் காலபைரவர் தகன மண்டபம் என்ற பெயரில் மின் தகன மேடை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு நீர்நிலை பகுதிகளில் உள்ள இந்த தகன மேடையை அகற்றக் கோரி இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த SN Subramanian என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் SS Sundar மற்றும் நீதிபதி செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஈஷா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் தகன மேடை அமைய உள்ள பகுதிக்கு அருகில் வசிப்பதாக கூறியுள்ள மனுதாரர் இருட்டப்பள்ளம் எனும் பகுதியில் வசித்து வருவதாகவும் மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கும் முகவரியில் ஒரு ஷெட் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு எவரும் வசிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனுதாரர் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் எனவும் அவரது மனைவி அரசு ஊழியராக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள ஈஷா தரப்பு இவர்கள் போலி முகவரியை சமர்ப்பித்துள்ளதாகவும் மனுதாரர் கூறுவது போல சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏதும் இல்லை எனவும் முறையாக அனுமதி பெற்று தகன மேடை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் உள்நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. விசாரணையின் போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் மின் தகன மேடை காரணமாக அருகில் வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களின் ஆட்சேபம் கேட்காமல் தகன மேடை அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதால் தகன மேடையை அகற்ற உத்தரவிட வேண்டும் என்று வாதிட்டார். ஈஷா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயண் மின் தகன மேடை இன்னும் செயல்பாட்டுக்கு வரவில்லை எனவும் நவீன முறையில் LPG மூலம் உடல்கள் எரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிக உயரத்தில் புகைப்போக்கி அமைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தகன மேடையை நேரில் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும்படி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூன் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். அருணேஷ்,
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.